திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 549, அதிகாரம் செங்கோன்மை. இது வியாசர் தர்மருக்கு கூறிய கதை. முன்னொரு காலத்தில் சங்கர், லிகிதர் என இரு சகோதரர்கள் இருந்தனர். தவத்தில் சிறந்த இருவருக்கும் ஒரு நதிக்கரையில் தனித்தனியே ஆசிரமங்கள் இருந்தன. ஒரு நாள் லிகிதர் சங்கரின் ஆசிரமத்திற்கு வந்தபோது அவர் வெளியே சென்றிருந்தார். சிறிது நேரம் காத்திருந்த லிகிதர் ஆசிரம மரத்தில் பழுத்திருந்த கனிகள் சிலவற்றை பறித்து உண்ணத் தொடங்கினார். அப்போது திரும்பி வந்த சங்கர் தம்பியின் செயல் கண்டு கோபமுற்றார். என் அனுமதியின்றி பழங்களை பறித்து திருடியது குற்றம். இக்குற்றத்திற்கான தண்டனையை இந்நாட்டு மன்னனிடம் பெற்று அனுபவிப்பாயாக என்றார். அதன்படி லிகிதர் அந்நாட்டு மன்னர் சுத்தியம்மன்னரிடம் சென்று தண்டனை வழங்கும்படி கேட்டார். அதை கேட்ட மன்னன், தண்டனை வழங்குவது அரச நீதிதான் என்றாலும் மன்னிப்பு வழங்குவதும் அரச தர்மம். ஆதலால் உம்மை குற்றத்திலிருந்து விடுவிக்கிறேன், நீர் போகலாம் என்றார். ஆனால் லிகிதர் தாம் செய்த குற்றத்திற்கு தண்டனை வழங்குமாறு வற்புறுத்தினார். அதனால் திருட்டு குற்றத்திற்காக அந்நாட்டு வழக்கப்படி அவரது கைகள் துண்டிக்கப்பட்டன. அறுபட்ட கைகளுடன் சங்கரிடம் சென்று லிகிதர், அரச நீதி கிடைத்துவிட்டது, தாங்களும் சினம் தணிந்து என்னை மன்னிக்கவும் என்றார். அதற்கு சங்கர், எனக்கு உன்மீது சினம் இல்லை, ஆனால் குற்றத்திற்கான தண்டனையை யாரானாலும் அனுபவித்தே தீர வேண்டும். குற்றத்திற்கேற்ற தண்டனை விதித்தல் மன்னனின் கடமையாகும். அதுவே அரச நீதி. இனி உன் பாவம் விலகும், நீ நதிக்கரையில் தியானம் செய்வாயாக என்றார். அவ்வாறே லிகிதர் தியானம் இருக்க தியான முடிவில் கைகள் மீண்டும் தோன்றின. உடனே அவர் சகோதரரிடம் சென்று விவரத்தை சொன்னார். அப்போது சங்கர், இது என் தவ வலிமையால் நடந்தது என்றார். அவ்வாறாயின் இதை நீங்கள் முன்னமே செய்திருக்கலாமே என்றார் லிகிதர். இதை என்னால் முன்னமே செய்திருக்க முடியும். ஆனாலும் தண்டனை வழங்கும் தகுதி அரசனுக்கே உண்டு. உனக்கு தண்டனை வழங்கியதால் அரசன் தூயவனாகி இறுதியில் முக்தியடைந்தான். குற்றத்திற்கான தண்டனையை அனுபவித்ததால் உன் பாவமும் கழிந்தது என்றார் சங்கர். இக்கதையை எடுத்துரைத்த வியாசர், தர்மா, நீயும் அரசாட்சியை ஏற்று செங்கோல் செலுத்தி நற்கதி அடைவாயாக என்றார். குடிமக்களை பாதுகாத்து குற்றம் செய்தவர்கள் யாராயினும் அவர்களை தண்டிப்பது அரசனுக்கு பழியாகாது, அது அரசனுடைய தொழிலாகும் என்பதை குடிபுறம் காத்து ஓம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். மக்களை காத்தல் செங்கோல், குற்றத்தை தண்டிப்பதும் செங்கோலே.